கொம்பேரிப்பட்டி ஊராட்சி வெங்கடாசலபுரத்தில் உள்ள ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன், ஸ்ரீ முத்தாலம்மன் ஆகிய கோவில்களின் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. vadamadurai அருகே உள்ள கொம்பேரிப்பட்டி ஊராட்சி வெங்கடாசலபுரத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன், ஸ்ரீ முத்தாலம்மன் ஆகிய கோவில்களின் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இதையொட்டி கோவில் முன்பு அமைக்கப்பட்ட யாகசாலையில் திங்கள்கிழமை முதல் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாவாஜனம், வாஸ்து பூஜை, விசேஷ சந்தி, பூர்ணாகுதி உள்ளிட்ட 3 கால யாக பூஜைகள் நடைபெற்றன. நேற்று காலை 4ஆம் கால யாக பூஜை மற்றும் வேத பாராயணம், கோமாதா பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்று புனித தீர்த்த குடங்கள் புறப்பாடாகி கோவில் கோபுரங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டன. அதன் பின்னர் கோவில் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அப்போது வானில் கருடன் வட்டமிட்டதால் மக்கள் பக்தி பரவசமடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மூலஸ்தான கும்பாபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. அதன் பின்னர் கோவில் அருகே பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜரத்தினம், ஐயப்பன், பழனிசாமி, ரெங்கராஜ், சீரங்கன் உள்ளிட்ட விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மேற்கொண்டனர். இந்த விழாவில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பக்தகோடி பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு தாங்கள் செலுத்த வேண்டிய.